சசாம், இந்த உலகத்தாலேயே கூட புரிஞ்சுக்க முடியாத ரெண்டு ஸ்பீசிஸ் இருக்கு. ஒன்று வந்து ஏலியன்ஸ், இன்னொன்று வந்து கப்புள்ஸ். அவங்க சிரிச்சாலும் சரி, சண்டை போட்டுக்கிட்டாலும் சரி, ஏன் சந்தோஷமா இருந்தாலும் சரி, அவங்க பிரிஞ்சதே கிடையாது. ஸோ கப்புள் வீடியோஸ் தான் நீங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டு உங்களுக்கு டிங்ல நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, வீடியோக்குள்ள போகலாமா? Let's dive into the mad world of love மாமே.
God create couples be like.
God create couples be like.
இது வாயவே திறக்காது. இது வாயை திறந்தா மூடவே மூடாது. அது ரெண்டுத்தையும் கப்புள்ஸா புடிச்சு போடு. இது ஒரு நாளைக்கு 3 தடவை குளிக்கும். இது 3 நாளைக்கு ஒரு தடவை தான் குளிக்கும். இதுக்கு நான்வெஜ்ஜே பிடிக்காது. இதுக்கு நான்வெஜ் இல்லைன்னா உயிர் வாழவே பிடிக்காது. இது போட்டோனா போதும் பல்ல பல்ல காட்டும். இது போட்டோனாவே கடுப்பாகி மூஞ்சிய காட்டும். இது சம்மர்லயே குளிர்துன்னு போத்திட்டு தூங்கும். இது வின்டர்லயே வேகுதுன்னு ஏசியை போட்டு தூங்கும். இது ஒரு சினிமா பைத்தியம். இது ஒரு சீரியல் பைத்தியம். இதுக்கு எப்போ ஊர் சுத்ததான் பிடிக்கும். இதுக்கு எப்போ வீட்டுக்குள்ளேயே சுத்ததான் பிடிக்கும். இது எல்லாத்துக்கும் பயப்படும். இது எதுக்கும் பயப்படாது. இது எல்லாத்தையும் கப்புள்ஸா புடிச்சு போடு.
ஏன் எல்லா கப்பிள்ஸையும் எதிரும் புதிருமா சேர்த்து வைக்கிறீங்க?
அப்புறம் எல்லாரும் எப்படி அடிச்சுப்பாங்க? அப்புறம் எனக்கு பொழுது போக வேணாமா?
எல்லாம் இவ்வளவு மோசமா இருக்கேன்னு தோணுதுல. கடவுள் கொடுத்த வரம் இப்படி இருக்கு, அந்த வரம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா?
ஏனுங்க மாப்பிள்ள, நானும் நேத்துல இருந்து பாத்துட்டு இருக்கிறேன். பிள்ளை பாருங்க, லட்சணமா இருக்குதுல்ல. நான் போய் பேசி நம்பர் வாங்கிட்டு வரேன்.
அவர் பக்கத்துல போங்கிறாரு.
ஏனுங்க
ஏங்க
உங்களை நேத்துல இருந்து கோயில பாத்துட்டு இருக்கிறேங்க. அழகா இருக்கிறீங்க. உங்க நம்பர் கிடைக்குங்களா?
ஏங்க நீங்க கண்ணாடி போட்டிருப்பீங்கல்ல, போடலீங்களா?
கண்ணாடிங்களா? கண்ணாடி வேற கொண்டு வரலீங்களே, ஏனுங்க?
ஏன் கண்ணாடி?
முதல்ல கண்ணாடி போடுங்க, அப்பதான் பொண்டாட்டி யாரு மத்தவ யாருன்னு தெரியும்.
பொண்டாட்டியா?
பொண்டாட்டி தெரியாம பொண்டாட்டி கண்ணாடி கழட்டினா யாரு பொண்டாட்டி யாரு மத்த பொண்ணுன்னு தெரியாத போல இருக்கே.
என்னது இது?
இந்த புது சாரி.
புது?
ஓ, புது சாரியா?
நல்லா இருக்கே.
நல்லா இருக்கே.
எவ்வளவு இது?
3000 சொன்னா திட்டுவாரு. 300ன்னு சொல்லிடும். 300.
300 தானா?
ஓ, ஈஸியா ஏமாத்தி
பேசாம இந்த சாரி எங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு இந்தா, நீ புதுசா 2 சாரி வாங்கி நல்ல கலர்ல.
இதுக்கு பேசாம உண்மையவே சொல்லியிருக்கலாம், திட்டாவது மிஞ்சி இருக்கும்.
ஸ்ருதி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
கொஞ்சம் பேசணும்.
முன்னாடி மாதிரி என் மேல உனக்கு லவ் இல்லையே?
இல்லையே.
முன்னாடியே எனக்கு உன் மேல லவ் இல்லையே.
நீங்களாதான் போய் கேட்டு அசிங்கப்பட்டுக்கிறீங்க. செவனேன்னு அந்த புள்ள பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்துச்சு, எதுக்குடா போய் கேட்குறீங்க? இந்த ஆம்பளை வர்க்கமே பாவங்க. ஏன்டா ஆண்டியை கரெக்ட் பண்ற? சார் மனுஷன் ஒய்ஃபை ரசிக்கிறான். கணவரை கூட டைமே ஸ்பெண்ட் பண்றது இல்லை. சார் நல்ல மனுஷன்ல, நல்ல புருஷன்.
ரசிக்கிறாயா பொண்டாட்டிய? ட்ரை பண்ணுவோம். இதுதான் அந்த 0.5 செகண்ட்ஸா?
எனக்கு அவனை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருக்கு, அவன்கிட்ட பேசிட்டு வரேன்.
சே
ஹலோ. போன் எடுத்தா சொல்லு தங்கம் செல்லோன்னு சொல்ல மாட்டியா?
வாயப்பு.
பிரியாணி சாப்பிட்டே அதான் கறி மாட்டிச்சு பல்லுல.
அதானே நான் தான் உன்னை மிஸ் பண்றேன்னு நினைச்சுன்னு இருக்கேன். ஆனா நீ பாரு நல்லா பிரியாணி துண்டு இத்த மாட்டிக்கிச்சு அத்த மாட்டிக்கிச்சு.
ஆமா, நீ வேணா போய் பிரியாணி சாப்பிட வேண்டியது.
பாயக்கால அதான் கொடுத்துச்சு பிரியாணி.
நான் இல்லாத போதுதான் நான் பக்கத்து வீட்டு பாயக்கா எதிர் வீட்டு சுகுணாக்கா எல்லாரு கூடயும் ஒரு கடலை போட்டு இருப்பேன்.
அக்காடி தேவையில்லாம தப்பா பேசாத.
பாரு, நீ பேர் சொல்லி கூட கூப்பிட்டு இருந்த அக்கா சொக்கா இது மாதிரி சொல்லும் போது எனக்கு காண்டாகுது.
ஐயா என்ன விஷயம் சொல்ல?
உனக்கு எதனா விஷயம்னா தான் போன் பண்ணுமா? அவ்வளவு பெரிய ஆளா நீ?
சரி சாப்பிட்டியா? என்ன பண்ற?
ஏய் ஏய் சி, போனை வை, மூடே ஸ்பாயில் பண்ணு, போனை வைடா.
இவளே போன் பண்றா, இவளே கத்துறா,
பாவம் தலைவன் கன்ஃபியூஸ் ஆயிட்டான்.
திட்டுவா, என்னதான் செய்ய?
நீ போன். உண்மையிலே ஆம்பளைங்க பாவங்க.
நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்றோம்.
ஓகே.
சொல்றேன் கேட்டு பயப்படாதீங்க. உங்க ஹஸ்பண்ட் அரெஸ்ட் பண்றதுக்காக நாங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம்.
என்னாச்சு?
உங்க ஹஸ்பண்ட் ஒரு நட்டோரியஸ் கில்லர். அவர் ஒரு மிகப்பெரிய டான். சிங்கிள் ஷாட்ல 30 பேரை கொன்றிருக்காரு. என்ன காம்பினேஷன் யூஸ் பண்றாருன்னு கூட தெரியல. It's even more powerful than cyanide.
என்ன சொல்றீங்க?
என்னடா
இப்ப நாங்க கால் பண்ணதுமே உங்களை வார்ன் பண்ணி ஜாக்கிரதையா இருக்க சொல்லிதான்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
கவலைப்படாதீங்க, நாங்க வந்துகிட்டே இருக்கிறோம்.
ஓகே. ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, எதுவும் பண்ணிடாத, ப்ளீஸ் என்ன விட்டுரு.
என்ன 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 இவ்வளவு சாஃப்டா இருக்கான்?
நான் உன்னோட ஒரே ஒரு வைஃப்.
அப்படியா?
நீ எத்தனை வைஃப் வேணா வச்சுக்கோ, ஆனா என்ன மட்டும் உயிரோட விட்டுரு ப்ளீஸ். இவ்வளவு நேரம் நீ எங்க போன, என்ன பண்ணிட்டு வந்த?
நான் என்ன பண்ணேன்? நீ செஞ்சு வச்சிருந்திய சாம்பார் சாதம், அதை ஒரு 30 பேர் கொடுத்துட்டு வந்தேன்.
ஐயோ, கில்லர் அவன் இல்லைங்க, அவன் ஒய்ஃபு. நானா ஏமாத்துனேன், நீங்க சொல்லுங்க. ஆடியோ வரலைன்னா கோச்சுக்காதீங்க, சிலது காப்பிரைட் வந்துடும், அதனால கட் பண்ணிடுவேன்.
என்ன
என்ன? இதுதான் பிரவுனு.
அப்ப இது என்ன பிளாக்கா?
ஏய், இதுதான் பிரவுனு.
இதுதான் பிரவுன்.
ஏன்டா அடிச்ச?
ஏமாத்தி ஏமாத்தி விளையாடுறதுனாலதான் உன் கூட விளையாடுறதுக்கே வருது இல்ல.
கோச்சுக்கிச்சு அந்த பொண்ணு.
ஏண்டி இதுதான் பிரவுன்?
கேஸ் இல்லை, ரெண்டு பேத்துக்கு மேலுமே தப்பு இல்லை. பசங்களுக்கு கலர்ஸ் கம்மியாக தான் தெரியும், பொண்ணுங்களுக்கு கலர்ஸ் நிறையா தெரியும். அதனால நம்மளோட கலர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க முடியும். இவனுக்கு தான் வந்து ஒன்றுமே தெரியல. அவன் ஒரே ஒரு ப்ரௌனை மட்டும் தொட்டுட்டு இதுதான் ப்ரௌன்னு சொல்லிட்டு இருக்கான்.
ஓ, இதான் கேமா? சூடாகுது அம்னி, சூடாயிடுச்சு. காண்டாயிட்டா காண்டாயிட்டா, சூடாயிட்டா சூடாயிட்டா. முடிஞ்சாண்டா. அங்க அடிச்சது இங்க வலிக்குதே. பாஸ் ஆயிடுச்சு. அம்மா நீ அடிக்கிறது இங்க வரைக்கும் வலிக்குதுமா. டேய் பாவம்டா, அவனால மெதுவான அடிச்ச அந்த பொண்ணு சப்பு சப்பு நப்புது. எனக்கு என்னமோ அந்த கேம் ஸ்டார்ட் பண்றதுக்கு அவன் வந்து ஐடியா கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். அது அவனுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
ஹாய், நீங்க பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆனா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
இந்த ஷர்ட்டும் பேண்ட்டும் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு.
எனக்கு ஒய்ஃப் இருக்கா.
திரும்ப திரும்ப அந்த பொண்ணு அதே சொல்லிட்டு இருக்கு.
Looking very cute.
But I'm married.
கல்யாணம் ஆச்சு சொல்றானே, விடாமா.
Very good. அந்த பட்டு thanks அதெல்லாம் எதுக்கு சொல்றீங்க?
பொண்டாட்டி அது.
என்ன கேட்டாலும் I am married இதே குரல்ல தான் சொல்லணும். எங்க சொல்லுங்க? இதே தான். யார்கிட்டயும் பேசக்கூடாது, போனமா வந்தமான்னு இருக்கணும். போயிட்டு வாங்க.
டேய் கனவா, வரப்பு சிக்கன் வாங்கிட்டு வரியா?
தமிழ்ல பேசுறாங்க,
சிக்கன் பிரியாணி பண்ணி தரேன்.
மனைவி சிக்கன் ரெடி. எக்ஸ்ட்ரா ரெண்டு லெக் பீஸ் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன இது?
சிக்கன்
ஏன்
இவ்ளோ நேரமா?
5 நிமிஷம் தானடி லேட் ஆச்சு.
5 நிமிஷம் தான் லேட் ஆச்சு.
மூடு போயிடுச்சு.
ஏ, 5 நிமிஷத்துலயா?
புடிச்சா சாப்பிடு.
பாவம்டா.
சிக்கன் கிடக்குது கழுதை. நம்ம டவுன்ல புதுசா ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணிருக்காங்களே.
ஆமா.
அதுல இன்னைக்கு ஆஃபர் போகுதான். நீ போயிட்டு அழகா ரெடி ஆயிட்டு வரியா, நம்ம போலாம்.
சூப்பரா சூப்பரா. சார் பரவாயில்ல.
கிளம்பலையா?
கிளம்பணுமா? எங்க?
ரெஸ்டாரண்ட்டுக்கு. சைனீஸ்.
சாரி, எனக்கு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட மூடு இல்ல.
ஓ, பலிக்கு பலியா?
I'm serious. எனக்கு ரசமே போதும்.
காண்டாயிட்டான். இதுக்கு பேரு தான் பலிக்கு பலியா?
चल डराते हैं.
பாவம்டா, ஏன்டா? ஓ, இது அந்த பொண்ணு ரியாக்ஷன் ஐபிஎல்ல திரும்ப.
Excuse me, I love you. I love you.
அதுக்குள்ளே லவ் வந்துருச்சா?
I love you too.
என்ன எதுக்கு லவ் பண்றேன்னு சொன்னா? சார் இப்ப இல்லாம கூட லவ் ஓகே ஆகும்.
याद है वो दिन?
ஓ, அன்னைக்கு நடந்தது. ஓ, சரி சரி சரி. என்ன திரும்ப திரும்ப அதையே பண்ணிட்டு இருக்கா? இதுக்கு அந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருக்கு. பாவம்டா, ஒரு வாட்டி தான்.
मजा आया? याद है वो दिन?
பீரோக்குள்ள உட்காந்துருக்கா. குழந்தையா வந்துருச்சா?
ताली।
டேய் போதும்டா, ஒரு வாட்டி தான்டா பண்ணா. டெய்லி பண்ணுவாங்க. 70 வருஷம் கழிச்சா அவன் செத்துட்டான்டா.
तुझे कहीं का नहीं छोड़ूंगी।
ஓ, அவனை பழி வாங்கினா இந்த பொண்ணு கல்யாணமே பண்ணியிருக்கா போல. இதெல்லாம் வித்தியாசமான பழி வாங்குற படமா இருக்கு. இப்படி இல்லாம பழி வாங்குவாங்க. ஏமா யாராவது ஏய் நீ ஏமா அடிக்கிற? அடி பாவி, இந்த முத்து முத்துரா. மேரேஜ் ஆஃப்டர் 5 இயர்ஸா? நீ அப்படியே மாறிட்டா பாரு. ஏ பாவம், அவன் என்னடா பண்ணா? கால் வாங்குகிற அவனுக்கு ஒரு சைடு. அப்பாடி, என்ன இப்படி இறங்கிட்டாருங்க. அவன் என்னடானா புருஷனை பழி வாங்குறேன் கல்யாணம் பண்ணி பேபேன்னு சொல்லி வயசானதுக்கு அப்புறம் கொண்டுட்டா. இவன் என்னடானா இந்த அடி அடிக்கிறா. ஆக மொத்தம் கல்யாணம் பண்ண பூரா பயிர்களும் அடி வாங்கிட்டே தான் இருக்கானா. எவனும் திருப்பி அடிக்கிறது இல்ல.
என்ன அடிக்க அவன் என்ன அடிக்க, நீ திருப்பி அடிக்கிறதே இல்லையா? அதெல்லாம் நடக்கிற காரியமாங்க.
ஒரு டவுட்.
ஓகே, என்ன டவுட்?
இந்த பொண்ணு பார்க்க போறதுக்குலாம் மாப்பிள்ளை வீட்டுல இருக்கவங்க சேர்ந்து மாப்பிள்ளைய கூட்டிட்டு பொண்ணு வீட்டுக்கு போறாங்கல்ல, அதே மாதிரி மாப்பிள்ளை பாக்குறதுக்கு பொண்ணு வீட்டுக்காரவங்க சேர்ந்து பொண்ணை கூட்டிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு ஏன் போக மாட்டேங்கிறாங்க?
ஆமா,
அதாவது நீங்க எல்லாம் தெய்வ பிறவிகள்.
ஓகே.
ஆட்டை பலி கொடுக்க தெய்வத்தை நோக்கியே கொட்டி.
ஓ, அப்ப நாங்களாம் ஆடா?
ஆட்டை நோக்கி வராதீங்க.
உண்மையதானமா சொன்னா, அதுக்கேமா அடிக்கிறே போட்டு.
போன் பார்த்தது போதும். இன்னைக்கு என்ன டேட்டு?
நீனா டிசம்பர் 16.
டிசம்பர் 16 தெரியும். இன்னைக்கு நமக்கு என்ன ஸ்பெஷல் டே?
என்ன ஸ்பெஷல் டே? யோசிக்கிறானே.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணோம். கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் மறந்துட்டோம்ல. கல்யாணம் ஆன உடனே எல்லாம் மறந்து போச்சு.
ஒரு நிமிஷம்.
என்ன ஒரு நிமிஷம்?
ஹோம் லோன் நம்ம வாங்கியிருக்கோம் தெரியும்ல?
தெரியும்.
அது என்ன டேட்டு?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
தெரியல.
வெளியே ஒரு கார் இருக்குல்ல?
ஆமா.
அது ஒரு லோன் போட்டு வாங்கணும்ல, அது இஎம்ஐ என்ன டேட்?
ஆமா சொல்லு. தெரியல.
உட்காந்து ரீல்ஸ் ஸ்வைப் பண்ணிட்டு இருக்கேன், இன்டர்நெட் வைஃபை.
ஆமா.
அது எனக்கு டேட்டை கட்டுறோம் தெரியுமா?
தெரியல.
இந்த ஏசி போட்டு உட்காந்து
ஐயோ, தெரியாம கேட்டோமா அப்படின்னு நினைக்கிறேன்.
இரு, அந்த கரண்ட் பில் கட்டுறமே, அது என்ன டேட் தெரியுமா?
தெரியல.
எந்த முக்கியமான டேட் எதையுமே தெரிஞ்சுக்காம இதை தெரிஞ்சுக்காம
கரெக்ட் தானே. இதை விட என்ன முக்கியமான டேட் இருக்கு? மீட் பண்ண டேட்ல ஞாபகம் வச்சுக்கிறீங்க, இந்த டேட் தெரியாதா? அந்த பையன் கேட்டது கரெக்ட் தானே? தப்பா இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, எது கரெக்ட் எது தப்புன்னு.
எத்தனை வாட்டி பூசினாலும், எத்தனை வாட்டி தொடச்சாலும், எத்தனை வாட்டி கழுவுனாலும் ஒரிஜினல் ஒரிஜினல்.
அங்க பார்த்து சொல்ற.
பாரு எவ்வளவு கேவலமா இருக்கு இந்த ஷூ. போட்டோல பார்க்கும்போது பல பலன்னு இருக்கு, ஆனா நேர்ல பாரு எவ்வளவு கேவலமா இருக்குன்னு.
ஐயோ,
கூட கொடுக்கல தற்கூரிங்க.
ஓரளவுக்கு மேல்தான்.
என்னடா பண்றீங்க ஸ்கூல்ல? இந்த சார் பாத்தீங்களா எப்படி உஷார் பண்றான்னு? இந்த வயசுல என்னென்ன பண்றான் பாருங்க. எங்க போறான்? கதை பிடிட்டா. ஓ, அதுதான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுறானா? கீழே போட்டு. வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோல என்ன பிடிச்சிருந்து பிடிக்கணும்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு வந்து மோட்டிவேஷனா இருக்கும். அப்பதான் எனக்கு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye bye.